Welcome to story leaf. வருச நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டு. வேலம்மா தான் தொடர்ந்து சொல்கிறாங்க. மைனர் பாண்டியர் தன்னோட ராஜகம்பளத்து சாதியில் பெண்ணெடுத்து கல்யாணம் செய்துக்கிட்டாதான் அந்த கல்யாணத்தை முறைப்படி அரண்மனையில் ஏற்றுக்குவாங்க. என்ன மாதிரி வேத்து சாதி பொண்ணை கல்யாணம் செய்துக்கிட்டா அவங்க சாதிக்காரங்களும் ஏற்றுக்க மாட்டாங்க, எங்கள் சாதிக்காரங்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த விஷயம் எனக்கு தெரியும். இருந்தாலும் மைனர் பாண்டியர் தான் என் புருஷன்னு முடிவு செஞ்சுக்கிட்டேன். மைனருக்கு அப்போ முப்பத்தஞ்சு வயசு, எனக்கு பதிமூணு வயசு. ஏணி வச்சாலும் எட்டாத வயசு பொருத்தம். ஏழு ஜென்மம் காத்திருந்து இந்த மகாராஜாவை கல்யாணம் செய்யணும்னு பூர்வ ஜென்மம் விதிச்சிருந்துச்சோ என்னவோ தெரியல. இந்த ஜென்மத்தில் கடைசி வரைக்கும் மைனருக்கு கைங்கரியம் செய்யணும்னு அந்த பிரம்மா என் தலையில் எழுதி வச்சுட்டான். மைனர் என்கிட்ட, கவலைப்படாத வேலம்மா, இது வரைக்கும் எந்த பொண்ணுக்கும் நான் மாலை மாத்தினது இல்லை. கடைசி வரைக்கும் நீ தான் என் கூட இருக்க போற. நம்ம ஜமீன் நமக்கே வந்துடும். அப்போ உனக்கு ஊரறிய தாலி கட்டி கல்யாணம் செஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் தெப்பம்பட்டியில் அந்த புறத்திலே இரு, யார் கூப்பிட்டாலும் போகாதேன்னு தைரியம் சொன்னார். மூணே முக்கால் நாளிகையில் நாலே முக்கால் தேர் ஓட்டுறவர் நம்ம மைனர். அவரோட பேச்சில் சொக்கி போனேன். வேலப்பர் கோயிலேருந்து தெப்பம்பட்டி அரண்மனைக்கு போய் சேரும்போது அங்கே போலீஸ்காரங்க வந்து நிற்கிறாங்க. என்னைய மைனர் கடத்திக்கிட்டு போயிட்டதா பிராது கொடுத்துருக்காங்க. எங்கள் சொந்தம் மாமன் மச்சான் அம்புட்டு பேரும் திரண்டு வந்துட்டாங்க. எங்கள் அம்மா என்னை பார்த்ததும் ஓன்னு அழுதுகிட்டு வந்தாங்க. அடி பாவி முண்டை, இப்படி சந்தி சிரிக்க வச்சிட்டியே, எல்லாத்தையும் உதறி போட்டு வாடி, நம்ம ஜாதியில் வேற மாப்பிள்ளைக்கு உன்னை கட்டி வைக்கிறேன், வாடி வீட்டுக்கு போகலான்னு கையை பிடிச்சி இழுத்தாங்க. இனிமேல் மைனர் கூட தான் இருப்பேன். அவரை கையை பிடிச்ச பிறகு இன்னொருத்தர் கையை பிடிக்க மாட்டேன். நீங்கள் கவலைப்படாமல் வீட்டுக்கு போங்கன்னு கையை உதறிக்கிட்டு விடு விடுன்னு அரண்மனைக்குள்ளே ஓடி போயிட்டேன். புளியங்கொம்பா பிடிச்சிருந்தா கவலைப்பட மாட்டேன்டி, போயும் போயும் முருங்கை மரத்தை பிடிச்சிட்டியே, சொத்து பத்து இல்லாதவங்க கூட எதை நம்பி வாழ போறியோன்னு கத்துனாங்க அம்மா. அதுக்கு பிறகு போலீஸ்காரங்க மைனரையும் என்னையும் கோர்ட்டுக்கு வந்து வாக்குமூலம் தர கொடுக்க சொன்னாங்க. உடனே மைனரு, கோர்ட்டுக்கு நான் மட்டும்தான் வருவேன், வேலம்மா அரண்மனை பொண்ணு, அவள் கோர்ட்டுக்கு வரமாட்டான்னு சொல்லி அனுப்புனார். நான் கோர்ட்டுக்கு போகாமல் இருக்க மைனர் கோர்ட்டுக்கு போய் படிச்செலவு கட்டினார். அதனால் என்கிட்ட வாக்குமூலம் வாங்க கோர்ட்லேருந்து வக்கீல் போலீஸ் அம்புட்டு பேரும் அரண்மனைக்கே வந்தாங்க. வேலுச்சாமி நாயக்கரும் கூட இருந்தார். என்னைய மைனர் கடத்தலை, கட்டாயப்படுத்தி தாலி கட்டலை. இனிமேல் பட்டு மைனர் பாண்டியர் கூட தான் ஜீவனம் நடத்த போறேன்னு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தேன். அப்போவே எங்கள் சாதியிலேருந்து என்னை ஒதுக்கி வைக்கிறதா ஒரு பெருசு சத்தம் போட்டு சொன்னார். அதுக்கு பிறகு தெப்பம்பட்டி அரண்மனையில் தான் வெயில் முகம் படாமலும் ஆம்பளைங்க பார்வைப்படாமலும் இருந்தேன். அரண்மனைக்குள்ளே மானு மயில் முயல் எல்லாமே இருந்துச்சு. தினமும் என் கூட விளையாட ஐயங்கார் வீட்டு பொண்ணுங்க வருவாங்க போவாங்க. நாட்டியக்காரி ஜனகத்தோட முதல் புருஷனுக்கு பிறந்த பொண்ணு மீனாட்சியோட வாணியோ பேர் சரியாக ஞாபகம் இல்லை. அந்த பொண்ணு அரண்மனைக்கு வந்து பழைய கதையெல்லாம் பேசிட்டு போச்சு. சாப்பாட்டுக்கு கவலை இல்லை. மைனர் என்கிட்ட காசு பணம் கொடுக்க மாட்டார். ஆனால் சந்தோஷமாக தான் இருந்தேன்.
கோயில், திருவிழா, பஞ்சாயத்துன்னு வெளியே போவார். திரும்பி வரும்போது வேஷ்டி, துண்டு, பரிவட்டம்னு வருவார். துண்டில் இருக்கிற ஜரிகையை மட்டும் இப்போ உருவி விற்றா ஆயிரம் ரூபாய்க்கு போகும். இம்புட்டு செல்வாக்கில் அறுபத்தி நாலு கிராமத்துக்கும் மைனர் தான் ராஜாகம்பளத்து தலைவராக இருந்தார். மைனர் பாண்டியருக்கு புது தெம்பு வளர்ந்து போச்சு. சேவகமார்கள் சின்னராமன், பெரியராமன், இருளப்பன், குண்டுவாடன், மோனையன் இப்படி எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு கண்டமனூர் அரண்மனைக்கு போனார். இனிமே கண்டமனூர் அரண்மனையில் தான் இருப்பேன்னு சொல்லிக்கிட்டு அங்கேயே பஞ்சாயத்து செய்ய ஆரம்பித்தார். சித்திரை மாதம் பிறந்தா போதும், கூட்டு வண்டியை ஏற்பாடு செஞ்சு அதில் ரெண்டு பக்கமும் உண்டியல் கட்டி வச்சு வேலப்பர் கோயிலுக்கு புறப்படுவார். தெப்பம்பட்டி பாலு நாயக்கர் தான் வண்டி ஓட்டுவார். எல்லா கிராமத்து ஜனங்களும் போடுற பணங்காசில் உண்டியல் நிறைஞ்சு வழியும். ஆடி வேட்டைக்கு போகும்போது அவர் கூட பெரிய வீட்டு சுருளியாண்டி நாயக்கரும் போவார். வேட்டையில் கிடைக்கிற காடை, கவுதாரி, மானு, மயில், முயல் எல்லாத்தையும் பங்கு போட்டு கொடுப்பார். இப்படித்தான் ஒரு நாள் உள்காட்டு பக்கம் வேட்டைக்கு போயிட்டு சேவகமார்களோட அரண்மனைக்கு திரும்பினாங்க. அரண்மனை வாசலில் கொன்ற மரத்துக்கு பக்கத்தில் பெரிய பாம்பு ஒன்று ஊந்து போகிறத சின்னராமன் பார்த்துட்டார். அதை ஒரே கையால் பிடிச்சு சுற்றி அடித்து தூக்கி போட்டார். மைனர் பா அதை பார்த்துட்டு, பாம்பு வந்தது கெட்ட சகனம்னு நினைக்கிறேன், இன்னைக்கு அரண்மனையில் தங்க மாட்டேன், தெப்பம்பட்டி அரண்மனைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டார். மறுநாள் ஒரு குறிப்பிட்ட ஜாதிகாரங்க தெப்பம்பட்டியில் ஒன்று சேர்ந்தாங்க. வேலப்பர் கோயிலுக்குள்ளே நுழைய போகிறோம், நாங்களும் பூஜை செய்ய போகிறோம்னு துணிஞ்சு வேலப்பர் மலைக்கு கிளம்பி போனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் மதுரைக்கு வந்த காந்திஜி, தாழ்த்தப்பட்டவங்களை எப்போ கோயிலுக்குள்ளே அனுமதிக்கிறீங்களோ அதுக்கு பிறகுதான் நானும் மீனாட்சியம்மன் கோயிலுக்குள்ளே நுழைவேன்னு சொல்லியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் மதுரை மீனாட்சியம்மன் கோயிலுக்குள்ளே முதல் முதலாக தாழ்த்தப்பட்டவங்களை கூப்பிட்டுக்கிட்டு போய் சாதனை செஞ்சார் வைத்தியநாத ஐயர், ராஜாஜியோட தலகர்த்தர், சுதந்திர போராட்ட தியாகி. கோயில் நுழைவு போராட்டம் முடிஞ்ச பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் காந்திஜி மதுரைக்கு வந்தப்போ தான் மீனாட்சியம்மன் கோயிலுக்கு நுழைஞ்சி தரிசனம் செஞ்சார். வைத்தியநாத ஐயர் கொடுத்த தெம்புல வேலப்பர் கோயிலுக்குள்ளே நாங்களும் பூஜை செய்வோம்னு அந்த குறிப்பிட்ட சாதிக்காரங்க போகிறப்ப தான் ஏற்கனவே பூஜை செய்துக்கிட்டு இருந்த பளியர்க அரண்டு ஓடி வந்து மைனர் பாண்டியர்கிட்ட விஷயத்தை சொன்னாங்க. மைனர் பாண்டியர் அடியாட்களை கூப்பிட்டுக்கிட்டு வேலப்பர் மலைக்கு போய் எல்லாரையும் அடித்து துரத்துனார். அடி வாங்கினவங்க ஆண்டிப்பட்டி போலீஸ் ஸ்டேஷனில் பிராது கொடுத்துட்டாங்க. மைனருக்கு கோவம் வந்து சவுக்கு எடுத்து போலீஸ்காரரை விளாசி தூணில் கட்டி வச்சார். மைனர்கிட்ட அடி வாங்கின ஜனங்க திரண்டு வந்து அரண்மனையை சுற்றி நின்றுக்கிட்டாங்க. மைனருக்கு ஆபத்துன்னு விஷயம் தெரிஞ்சதும் சின்னராமன் ஏழு ஊர் ஜனங்களை கூப்பிட்டுக்கிட்டு கட்டை கம்பு எடுத்துக்கிட்டு வந்து கூட்டத்தை அடித்து துரத்தி கொண்டு போய் ஒரு மைதானத்தில் நிறுத்திட்டாங்க. யாரையும் வெளியில் விடலை. மைனரை எதிர்த்தவங்க யாராக இருந்தாலும் இதுதான் கதின்னு அன்னைக்கு பூராவும் அவங்களுக்கு கஞ்சி தண்ணி கொடுக்காம அடி பின்னிட்டாங்க. மறுநாள் மதுரையில் இருந்த கலெக்டர் துறைக்கு யாரோ விஷயத்தை சொல்ல அவர் வந்து சமாதானப்படுத்தி ஜனங்களை விடுவிச்சார். இப்படி இருக்கிறப்ப வரும்படி கம்மியாக இருக்குன்னு சொல்லி பம்பாய் பட்டேலு கண்டமனூர் ஜமீனை விட்டுட்டு போயிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாவது வருஷம் கோயம்புத்தூர்காரங்க பிஎஸ்ஜி வெங்கடசாமி நாயுடு, திவான் பகதூர் ரங்கசாமி நாயுடு, கெங்கா நாயுடு, நாராயணசாமி நாயுடு இப்படி அண்ணன் தம்பிங்க போல கண்டமனூர் ஜமீன் கைமாறி வந்துருச்சு.
தெலுங்குக்காரங்க கையில் ஜமீன் வந்துருச்சு, நமக்கு ஒத்தாசையாக இருப்பாங்கன்னு மைனர் சந்தோஷப்பட்டார். ஜமீன் வேலைக்கு சிபாரிசு வேணும்னு ஜனங்க மைனர்கிட்ட வந்து தான் கடுதாசி வாங்கிட்டு போவாங்க. எங்கள் மாமியார் வேலுத்தாயம்மா மட்டும் கொஞ்சம் உஷாராக இருந்திருந்தா எங்கள் மைனரோட ஜவேஜ ஜனங்க மெச்சி பேசியிருப்பாங்க. வரி கட்ட முடியாமல் காடு கழனி வாய்க்கா வரப்பு சட்டிப்பானை முதற்கொண்டு அம்புட்டத்துக்கும் ஏழை போயிடுச்சு. அதுதான் போச்சு. மைனரை படிக்கவாது வச்சிருக்கலாம். சென்னப்பட்டணத்தில் இங்கிலீஷ்காரனோட பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து படிக்க வைக்கிறோம்னு கலெக்டர் துறையும் எட்டப்பராஜாவும் கேட்டாங்களாம். வேலுத்தாயம்மா தான் முடியாதுன்னு சொல்லிக்கிட்டாங்களாம். மைனர் வருத்தப்பட்டு என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பார். ஒரு நாள் மைனர்கிட்ட இனிமேல் கோபப்பட மாட்டேன், யார் கூடயும் வம்பு வழக்குன்னு போக மாட்டேன்னு சத்தியம் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டேன். அதுக்கு மைனரு, கோபம் வம்பு வழக்கு இதெல்லாம் இருந்தால் தான் ஒருத்தன் ஜமீன்தாராகவே இருக்க முடியும்னு சொல்லிட்டாரு. அது என்னவோ நான் கேட்டுக்கிட்ட பிறகு மைனர் யார் கூடயும் வம்பு வழக்குன்னு போகலை, யார்கிட்டையும் கை நீட்டி பணம் வாங்கலை, அவங்களா கொண்டு வந்து கொடுத்ததா வாங்கிக்கிட்டாரு. இப்படி இருக்கிறப்ப தான் ஒரு நாள் கொடுவிலார்பட்டியிலேருந்து பழனியாண்டி சாமி சாமியார் மைனரை பார்க்க வந்திருந்தார். அவர் மைனரை பற்றி ஏதோ கனவு கண்டாராம். பாண்டியரே, அரண்மனை கொன்ற மரத்தில் நிறைய வெள்ளைப்பாம்புகள் சுற்றிக்கிட்டு படம் எடுத்து ஆடுற மாதிரி கனவு வந்துச்சு. வேலப்பர் கோயிலேருந்து மயில் பறந்து வந்து அந்த பாம்புகளை கொத்தி தூக்கிட்டு திரும்பவும் வேலப்பர் மலைக்கே பறந்து போகிற மாதிரி தெரிஞ்சதுன்னாரு. அப்படியா? அந்த கனவுக்கு என்ன பலாபலன்னு மைனர் கேட்டார். கிறுக்குத்துறை காலத்துக்கு பிறகு வேலப்பர் கோயில் திருப்பணி யாருமே செஞ்சதில்லை. உண்டியல் வருமானத்தை மட்டும் நீங்கள் அனுபவிச்சா போதுமா? எனக்கு என்னமோ பழைய சாபம் நிறைவேற போகுதோன்னு கனவு அடையாளம் சொல்லுது. வியாதி வரப்போகுதுன்னு ஒரு அறிகுறி. அதனால் பரிகாரத்துக்கு வேலப்பர் கோயிலுக்கு படிக்கட்டி கட்டி திருப்பணி ஆரம்பிச்சிருங்கன்னு ஒரு ரோசனை சொன்னார் பழனியாண்டி சாமியார். ராமலிங்காபுரத்தில் இருந்து தாசுமுத்து கவுண்டரும் ஓடி வந்து எனக்கும் கனவுல வெள்ளைப்பாம்பு வந்துச்சுன்னு மைனர்கிட்ட சொன்னார். மைனருக்கு நெசமாவே பயம் வந்துருச்சு. கிறுக்கு துறையும் சாமியப்ப நாயக்கரும் கொஞ்சம் வயசுலேயே செத்து போயிட்டாங்களா, அதனால தான் தான் மட்டுமாவது பூரண ஆயுசோடு இருக்கணும்னு மைனர் ஆசைப்பட்டார். வேலப்பர் கோயிலுக்கு படிக்கட்டு கட்டணும்னு தீர்மானிச்சார். எல்லா ஜமீன்தார்கிட்டையும் எல்லா ஊர் சாதி ஜனங்கக்கிட்டையும் பணம் வசூல் செஞ்சாங்க. அப்போ மைனர்கிட்ட இருந்தது வெறும் ஐம்பது ரூபா அஞ்சனா மூணு பைசா தான். முழுசாக அப்படியே கொடுத்துட்டார். அன்னைக்கு ராத்திரி நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிறப்ப ரெண்டாம் ஜாமத்தில் ஒரு ஜாம கோடாங்கி அரண்மனை கும்பனுக்கு கண்ட நெருங்கி வருது அப்படின்னு உடுக்கடிச்சான். எப்பவும் ஜாம கோடாங்கி அரண்மனைக்கு முன்னால் உடுக்கடிக்க மாட்டாங்க. மைனர் திடீர்னு எந்திரிச்சு கை கால் எல்லாத்தையும் உதற ஆரம்பிச்சார். அரை தூக்கத்தில் இருந்த நானும் பதறி போய் எந்திரிச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டேன். வேலம்மா, எனக்கு கெட்ட கனவு வந்துருச்சு. என் கையிலையும் கால்லையும் வெள்ளை பாம்புங்க சுற்றிக்கிட்டு படம் எடுத்து ஆடுது. பழையஞ்சித்தன் சத்தம் போட்டு சிரிக்கிறான்னு பெருமூச்சு விட்டார். வேலப்பர் துணை இருக்கார், அமைதியாக தூங்குங்கன்னு சொல்லி குடிக்க தண்ணி கொடுத்து தூங்க வச்சேன். ஐயா, நான் என்னத்தை சொல்ல, தேனி வயல் அழகு, தேவாரம் சிலை அழகு, கண்டமனூர் துரை அழகுன்னு மைனரோட கால் அழகை, கை அழகு, மூக்கு அழகை வர்ணித்து எத்தனை பொம்பளைங்க பாடினாங்களோ, எத்தனை ஆம்பளைங்க பொறாமப்பட்டாங்களோ. ஆபத்து வந்துருச்சியா வந்துருச்சு. வருச நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் முடிந்தது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.